அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தரக்கூடிய அற்புதமான கடவுளாக திகழக்கூடியவர்தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதன் மூலம் பணம் நகை சேரும் என்பது மட்டும் அல்லாமல் தைரியம், வீரம், சந்தானம், கலைகள், தானியங்கள் என்று அஷ்ட செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடிய தெய்வமாக திகழ்பவள்தான் மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை நம் வீட்டில் நித்திய வாசம் செய்வதற்கு செய்யக்கூடிய எளிமையான வழிமுறைகள் என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமி தாயார் நிலையாக ஒருவருடைய இல்லத்தில் நிலைத்திருப்பார் என்று நினைக்கக்கூடாது. அஷ்டலட்சுமிகளின் அருளை பரிபூரணமாக பெறுபவர்களுடைய இல்லத்தில்தான் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பார். அதே சமயம் மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு சிறிய செயலை செய்தாலும் உடனே வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய தெய்வமாகவும் இதே மகாலட்சுமி தாயார்தான் திகழ்கிறார். இப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயார் நம் வீட்டை விட்டு சென்றாலும் மறுபடியும் திரும்ப நம் வீட்டிற்கு அழைப்பதற்குரிய எளிமையான வழிமுறைகளை பற்றித்தான் இப்போது தெரிஞ்சுக்க போறோம். மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்காத விஷயங்கள் என்பது பலருக்கும் தெரிந்ததுதான். சுத்தம் இல்லாத வீட்டில் இருக்க மாட்டார். அழுக்கு துணிகள் நிறைந்த வீட்டில் இருக்க மாட்டார். அழுகுரல் கேட்கும் வீட்டில் இருக்க மாட்டார். சண்டை போடும் வீட்டிலையும் இருக்க மாட்டார். இப்படி சில விஷயங்கள் இருக்கின்றன. என்றாவது ஒரு நாள் நாம் இந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்றை செய்தாலும் அதனால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் வெளியேறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. அனைவரும் அனைத்து நேரத்திலும் சரியாக செயல்பட முடியாது அல்லவா? அந்த சூழ்நிலையில் மறுநாள் மறுபடியும் நாம் செய்த தவறை திருத்திக் கொண்டு மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்கு எப்படி அழைப்பது? கண்டிப்பாக அனைவரின் இல்லத்திலும் மகாலட்சுமி தாயாரின் படம் அல்லது விக்கிரகம் இருக்கும். விக்கிரகம் வைத்து வழிபடுபவர்கள் சந்தனாதி தைலத்தை வாங்கி மகாலட்சுமி தாயாரின் விக்கிரகத்தில் தடவ வேண்டும். விக்கிரகம் இல்லாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் இருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கு சந்தனாதி தைலத்தை வாங்கி எண்ணெய் காப்பு செய்யும் நேரத்தில் தர வேண்டும். அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளி கிண்ணம் அல்லது தட்டுல மாதுளம்பழ முத்துக்களை தினமும் காலையில் பூஜை செய்யும் பொழுது நெய்வேத்தியமாக வைங்க. மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு பூரணமாக கிடைக்கும். இதோடு மட்டுமல்லாமல் பத்து ரூபாய் அல்லது நூறு ரூபாய் இவை இரண்டில் ஏதாவது ஒரு நோட்டை எடுத்து அதை நன்றாக சுருட்டி மஞ்சள் துணியில் வைத்து கட்டி மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைங்க. இப்படி வைக்கும் பொழுது இந்த ரூபாய் நோட்டை தரையில் வைக்காமல் சரியாக மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் இருப்பது போல் சின்ன மணப்பலகை போட்டு அதற்கு மேல் வைங்க. பிறகு தினமும் இந்த ரூபாய் நோட்டிற்கு மல்லிகைப்பூ, துளசி இலை, குங்குமம், மஞ்சள் என்று இவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து மகாலட்சுமி தாயாரின் போற்றிகளையோ அல்லது அஷ்டலட்சுமிகளின் பெயரையோ கூறி அர்ச்சனை செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரை நம் வீட்டிற்குள் அழைக்க முடியும். இதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமைகள் மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ மாலையை சுக்கிர ஹோரையில வாங்கி தாங்க. மகாலட்சுமி தாயாரின் அருளை பரிபூரணமாக நம்மால பெற முடியும். இந்த மாதிரி மிகவும் எளிமையான வழிமுறைகளை பின்பற்றி வாங்க. நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் நித்திய வாசம் செய்வார். முழு நம்பிக்கையுடன் இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றி வாங்க. நிச்சயமாக உங்க வீட்டில் மகாலட்சுமி தாயார் நித்திய வாசம் செய்து உங்களுக்கு அருள் புரிந்து உங்கள் வீட்டில் பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் இல்லாது உங்களை வாழ வைப்பார். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.